வேண்டும் என்று சொல்லுங்கள், நல்லவை அனைத்தும் உங்களை தேடி வரும். இது நான் சொல்லலைங்க, vallalar சுவாமிகள் சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப விரிவாக அழகாக சொல்லியிருக்காரு. அதை எப்படின்னு இப்பொழுது நாம் அறியலாம். பள்ளியில் ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டு இருந்தார். வேண்டாம் என்ற சொல் அடிக்கடி வருவது போன்று ஒரு பாடலை மாணவர்களுக்கு சொல்லி தந்து கொண்டு இருந்தார். அப்பொழுது அந்த வகுப்பில் இருந்த ஒரு மாணவன் எழுந்து, ஐயா, வேண்டாம் என்ற சொல் அறச்சொல் ஆகும், அதை நான் கூற மாட்டேன். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்கள் நம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவை களவாமை வேண்டும் என்று பாடினார் அந்த மாணவன். நாம் எதற்கு எடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லே அதிகம் பயன்படுத்தப்படுகின்றோம். உதாரணத்திற்கு, சாப்பிடுகிறீர்களா என்று யாராவது கேட்டால் வேண்டாம் என்று சொல்லாமல் பிறகு சாப்பிடுகிறேன் அல்லது சாப்பிட்டுத்தான் வந்தேன் என்று சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மந்திர சக்தி படைத்தது என்கிறது சாஸ்திரம். விடியற் காலையிலும் மாலையிலும் விளக்கு வைக்கும் நேரத்தில் நல்ல சொல்லே கூற வேண்டும். காரணம், அவ்வேளைகளில் வானில் உலாவரும் முனிவர்கள் இவர்கள் சொல்வது பலிக்கட்டும் என்று பூமியில் வாழும் நமக்கு ஆசி தந்தபடி சொல்வார்கள். அந்த நேரத்தில் நாம் நல்லவற்றையே சொன்னால் நிச்சயம் அதுதான் நடக்கும் என்கிறது சாஸ்திரம். எந்த நேரமும் வேண்டாம் என்று சொல்லை பயன்படுத்தாதீர்கள் என்கிறார் vallalar சுவாமிகள். இப்போது தெரிந்து கொண்டீர்களா? வேண்டாம் என்று சொல்லை பயன்படுத்தாமல் வேண்டும் என்ற சொல்லை பயன்படுத்துவோம். நிச்சயம் நமக்கு நன்மைகள் தேடி வரும். வேண்டும் வேண்டும் என்றாலே நாம் வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நடக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.